அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறுமுய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. பாண்டிய ராஜசபையிலே பெரியாழ்வார் சென்றார். வேண்டிய வேதங்களோதி ஸ்ரீமன் நாராயணனே பரதெய்வம் என்று அந்த பிரமாணங்களைக் கொண்டு நிரூபித்தார். அவர் ஊர்வலமாக அப்படி எழுந்தருளுகிற காலத்திலே அவரை காண வேணும் என்பதற்காக எம்பெருமான் வந்தருள அவனுக்கு மங்களாசாசனம் பண்ணினார். பல்லாண்டு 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 என்று அவனை வாழ்த்தினார் பெரியாழ்வார். தாம் ஒருவர் மட்டும் வாழ்த்தினால் திருப்தி உண்டாகாதபடியினாலே மற்றும் பல பேரையும் இப்படி பல்லாண்டு பாடுவதற்கு வாருங்கள் என்று அழைத்தார். அப்படி அழைக்கப்பட்டவர்கள் மூவர் என்று சொன்னோம். அதாவது எம்பெருமானுக்கு தொண்டு செய்ய வேணும் என்கிற நினைவு உடையவர்கள், அனன்ய பிரயோஜனர்கள், தங்களுடைய ஆத்மாவையே அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்திருப்பவர்கள் கைவல்யார்த்திகள், செல்வம் முதலிய அற்ப பயன்களை வேண்டுபவர்கள் என்று இப்படி மூன்று விதமான அதிகாரிகளை பெரியாழ்வார் அழைக்க, அந்த மூவரும் கூட அதே வரிசை கிரமத்திலே பெரியாழ்வாரோடு சேருவதாக ஒரு மூன்று பாசுரங்கள். இறுதியாக மூன்று பாசுரங்களிலே அந்த மூவரும் அதே கிரமத்திலே பெரியாழ்வாரோடு சேர்ந்து எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்கின்றார்கள். அதிலே கீழே அண்டக்குலத்துக்கு என்கின்ற பாசுரம், அதாவது ஆறாவது பாசுரம், அதிலே அழைக்கப்பட்ட அந்த ஐஸ்வர்யார்த்திகள் மேலே கூடினார்கள் என்பதை கீழே தெரிவித்தோம். இப்பொழுது ஏடு நிலத்தில் என்கிற பாசுரத்திலே அழைக்கப்பட்ட கைவல்யார்த்திகள் பெரியாழ்வாரோடு கூடினார்கள். தீயிற்பொலிகின்ற செஞ்சுடராழி என்கின்ற பாசுரத்திலே அந்த பெரியாழ்வாரோடு கூடினார்கள். இப்பொழுது அப்படிப்பட்டவர்கள் இந்த பாசுரத்திலே என்னால் எம்பெருமான் என்று தொடங்குகின்ற இந்த பாசுரத்திலே பெரியாழ்வாரோடு சேர்ந்து மங்களாசாசனம் செய்கின்றார்கள். கைவல்யார்த்திகள் மங்களாசாசனம் செய்வதுதான் இந்த பாசுரம்.
நாளந்தெருமான் உந்தனக்கடியோமன் எழுத்துப்பட்டவன் நாளே அடியோங்களடிக்குடில் வீடு பெற்றுந்த கால்.
என்னால் தோத்தி திருமதுரையுள் சிலை குனித்து ஐந்தலைய பெண்ணாகத் தலைப்பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே.
இந்த பாசுரத்திலே அந்த கைவல்யம் என்கிற பயன்களை ஆசைப்பட்டவர்கள் இப்பொழுது திருந்தி தாங்கள் வந்து சேர்ந்து எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுவதாக மங்களாசாசனம் செய்வதாக தெரிவிக்கின்றார்கள். கீழே மற்றவர்களெல்லாம் தெரிவித்த பொழுது அனன்ய பிரயோஜனர்கள், எம்பெருமானுக்கு தொண்டு செய்வதையே பெரிய பேராக உடையவர்கள், அவர்கள் கூடின பொழுது என்னவென்று தெரிவித்தார்கள், பல்லாண்டு பாடின பொழுது என்ன தெரிவித்தார்கள் என்றால், நாங்களெல்லாம் எப்படி நீர் ஏழாட்காலம் பழிப்பிலோம் என்று சொன்னீரோ அதே போல நாங்களும் கூட எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஏழுபடிகால் தொடங்கி வந்து வழி வழியாச் செய்கின்றோம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இவர்களோ அப்படியெல்லாம் இருந்தவர்கள் அல்லர். இவர்களெல்லாம் பகவானை அனுபவிக்கிற பேற்றையும் வேண்டாமல் தங்களை தாங்களே அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் அல்லவா. ஆனால் என்ன சொல்லுகிறார்கள், அந்த எண்ணத்தோடு நாங்கள் அப்படித்தான் சென்றோம். ஆனால் எப்பொழுது நாங்கள் எம்பெருமான் முன்னாலே சென்று அவனுடைய திருநாமத்தை சொன்னோமோ, அவனுக்கு அடிமைப்பட்டவர்கள் என்று சொன்னோமோ, அடுத்த கணமே எங்களுக்கு உய்வு பேறு கிடைத்து விட்டது என்று அதை சொல்லிக் கொள்ளுகிறார்கள் இந்த பாசுரத்திலே. என்னாள் எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட வன்னாளே, என்னாள் எந்த நாளிலே நாங்கள் உனக்கு எழுத்துப்பட்டோம், பகவானே உனக்கு நாங்கள் அடிமைப்பட்டவர்கள் என்று ஒரு வார்த்தையைத்தான் சொன்னோம். இவர்கள் அந்த வார்த்தையை சொல்லுவார்களா என்றால், கைவல்யம் என்கிற பெயரை கேட்பவர்களா இருந்தாலும் கூட அந்த பகவானை நமஹா என்கிற வார்த்தையாலே சொல்லித்தான் அவனை பற்ற வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்லி இருக்கின்றன. அதனால என்ன தெரியுமோ, இவர்களும் கூட அந்த எம்பெருமானை பார்த்து ஓம் நமஹா என்கிற வார்த்தைகள் எல்லாம் சொல்லுகிறார்கள். ஓமித்யேகாட்சரம் என்ன அந்த வார்த்தையை அப்படி சொல்லுகிறார்களாம். உடனே பகவான் என்ன பண்ணினான், இவர்களையும் கூட அனன்ய பிரயோஜனர்களைப் போலவே, அதாவது தனக்கு தொண்டு செய்கின்ற அடியவர்களைப் போலவே இவர்களையும் எம்பெருமான் கருதி விட்டானாம். ஆகையினாலே என்றைக்கு நாங்கள் அந்த நமஹா வார்த்தை, அதைத்தான் உனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாள் என்று சொல்லுகிறார்கள். எழுத்துப்பட்டா என்னால் அப்படியே எழுதி கொடுக்கிறது, நாம் இவனுக்கு அடிமை என்று எழுதி கொடுப்பது போலே இந்த நமஹா என்கிற வார்த்தையை நாங்கள் சொன்னோம். எழுத்துப்பட்ட அந்நாளே என்ன ஆகிவிட்டதுன்னா அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்றது. அதே நாள் தான், அதுக்கு மேல ஒரு நாள் வேண்டியதே இல்லை. ஏதோ நாங்கள் உன்னை பணிந்தது ஒரு நாளிலே, ஆனால் பயன் பெற்றது ஒரு நாளிலே என்று சொல்ல வேண்டாதபடிக்கு என்றைக்கு உன் திருவடிகளை பணிந்தோமோ அந்த கணத்திலேயே அப்பொழுதே எங்களுக்கு பேரு கிட்டிவிட்டது.
ஆனால் பொதுவாக இப்படி வச்சனம் சொல்லுவது வழக்கம். அரசன் அன்று கொல்லும், தெய்வம் நின்று கொல்லும் என்று ஒரு வச்சனம் சொல்லுவார்கள். அதாவது தெய்வமானது அப்படி பலத்தை கொடுக்கிற பொழுதோ உடனே கொடுத்து விடாது, நின்றுதான் கொல்லும் என்று சொன்னான். அது அப்படி இருக்கிற பொழுதோ இவர் உடனே பலன் கிடைத்தது என்று சொல்லுகிறாரே என்றால் அது பாவம் செய்தவர்கள் விஷயத்திலேதான். எவனேனும் ஒரு தவறு செய்திருப்பானானால் அவனை தண்டிக்க வேணும் என்றால் பகவான் உடனே தண்டித்து விட மாட்டானாம். கொஞ்சம் நின்று நிதானமாக நாள் கழித்துத்தான் தண்டிப்பானாம். இவன் திருந்துகிறானா பார்ப்போம் என்று விட்டு வைப்பானாம். ஆனால் ஒருத்தன் உனக்கு அடியேன் என்று ஒருத்தன் சொல்லிவிட்டானானால் அப்பொழுது அவன் நின்று நிதானமாக காரியம் செய்வதில்லை, உடனே பலத்தை கொடுத்து அவனுக்கு உஜ்ஜீவனத்தை, வீடு பேற்றை, உய்வை கொடுத்து விடுகிறானாம். அதைத்தான் இந்த பாசுரத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள். என்னால் உனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்டோமோ எம்பெருமான் அந்நாளே அந்த க்ஷணத்திலேயே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்றதுன்னு. அடியோங்கள் என்னால் நாங்கள் அர்த்தம். அடிக்குடில் என்னால் எங்களுடைய குடில், எங்களுடைய வீடு என்று பொருள். வீடு என்றால் வீட்டுக்கும் மோட்சம் கிடைத்தது என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் விசிஷ்டாத்வைத சம்பிரதாயத்திலே எல்லா வஸ்துக்களுக்கும் மோட்சம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறபடியினாலே இவனுக்கு மட்டுமல்ல இவனோடு தொடர்புடைய இல்லத்துக்கும் கூட கிடைத்தது என்று கூட பொருள் சொல்லலாம். ஆனால் அது மட்டுமல்ல, அடிக்குடில் என்றால் எங்களுடைய குடிலிலே எங்களோடு தொடர்புடையவர்களாக யார் யார் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் கிடைத்தது என்று அடிக்குடில் என்னால் சொன்னது நாங்கள் ஒருத்தர் தான். அடியோம் என்கிற வார்த்தையை நான் தான் சொன்னோம். ஆனால் பயனாருக்கு கிடைத்ததுன்னா நம்மோடு தொடர்புடையவர்கள் அத்தனை பேருக்கும் கிடைத்தது என்கிறார்கள். இவன் ஒருத்தன் சொன்னால் எல்லாருக்கும் கிடைக்குமா என்று கேள்வி எழலாம். அதுவே கிடைக்கும். ஒருத்தன் சொன்னாலே அவனுக்காக எல்லாருக்கும் பலன் கொடுப்பவன் தான் எம்பெருமான். உலகத்திலே கூட பார்ப்பதில்லையா, ஒரே ஒருத்தன் குடும்பத்திலே அவன் மிகவும் கடினமாக உழைத்து பணத்தை சம்பாதிக்கிறான். ஆனால் அந்த பணத்தை அனுபவிப்பவர்கள் என்று வந்தால் அவனுடைய குடும்பத்திலே இருப்பவர்கள் எல்லாரும் அனுபவிக்கிறார்கள் இல்லையா? ஆக சம்பாதிப்பவன் ஒருத்தன், ஆனால் அந்த சுகத்தை அனுபவிப்பவர்கள் எல்லோரும் என்று சொல்லுகிறார் போலே இங்கேயும் ஒருத்தன் தான் சொன்னான் அடியோம் என்று. ஆனால் அடிக்குடிலாக அந்த வீட்டிலே இருப்பவர்கள் அத்தனை பேரும் உய்வு பெற்று விட்டார்களாம். அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண். சரி, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் கேட்கிறான் எம்பெருமான். உடனே சொல்லுகிறார்கள், அந்த எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகிறோம். எதற்கு பல்லாண்டு என்றால் எம்பெருமான் அவதரித்த காலத்தே தொடங்கி சென்னாள் தோற்றி திருமதுரையுள் சிலை குனித்து என்று ஒவ்வொரு சரித்திரமாக சொல்லுகிறார்கள். செந்நாள் தோற்றி, செந்நாள் என்னால் மிகவும் அழகிய நாள், எம்பெருமான் அவதரித்த நாள் அல்லவா, ஆகையினாலே அது செந்நாள். செந்நாள் என்னால் செம்மையான நாள், அழகான நாள். அந்த நாளிலே தோன்றினான் யாரு? பகவான். தோன்றி என்ன செய்தான் என்றால் திருமதுரையுள் சிலை குனித்து என்றார். மதுரை அதாவது கம்சனுடைய ராஜ்யத்திலே சென்றான். அங்கே சிலை என்னால் கம்சன் வில் விழவு, விற்பெரு விழவு என்று சொல்லும்படியாக ஒரு வில்லை வைத்து அவன் ஒரு விழா கொண்டாடினான். என்ன பண்ணினான் கண்ணன் என்னால் அங்கே போய் அந்த வில்லை முறித்து புகட்டான். அதுதான் சிலை குனித்து என்னால் வில்லை முறித்தான் கண்ணன் என்று மதுரா நகரத்திலே நடந்த சரித்திரத்தை சொல்லுகிறார்கள். எல்லாம் இவர்களுக்கு பயத்தை உண்டாக்குகிறது. ஐயோ, இந்த கம்சனுடைய கண்வட்டத்திலே போய் இப்படி ஒரு காரியத்தை செய்கிறானே, இவனுக்கு என்ன ஆபத்து வருமோ என்று அதற்கு மங்களாசாசனம் செய்வோம். சென்னால் தோத்தி துஷ்டர்கள் இருக்கிற இந்த உலகத்திலே வந்து தோன்றினானே, அதற்கு ஒரு மங்களாசாசனம். விரோதியான கம்சனுடைய நகரத்திற்கு சென்று அவனுக்கு கோபம் வரும்படியாக அந்த வில்லை முறித்தானே, அதற்கு ஒரு அந்த சரித்திரத்துக்கு ஒரு மங்களாசாசனம். அதற்கு பிறகு ஐந்தலைய பைன்னாகத்தலை பாய்ந்தவனே. இது மதுரா நகரத்திலே விரோதியினுடைய கண் முன்னாலே நடந்தது மட்டுமல்ல, அதற்கு முன்னாலேயாவது அவன் பாதுகாப்பாக இருந்தானா என்றால் அன்றைக்கு என்ன ஆயிற்று? காளியன் என்கிற மிகவும் கொடிய விஷமுள்ள ஒரு பாம்பு, அது பாம்பை சொல்றார் ஐந்தலைய பைன்னாகம் என்கிறார். ஐந்து தலைகளை உடையதான். எதற்காக ஐந்து தலைகள் என்று சொல்லுகிறார் என்னால் பெரியாழ்வார் அவர்தானே இப்பொழுது பாசுரம் பாடுகிறார். இந்த பயத்திலே கடிக்கைக்கு ஒரு வாய் இரண்டு வாய் அல்ல, ஐந்து வாயை உடையது. ஒரு வாய் தப்பினாலும் இன்னொரு வாய் கடித்து விடுமா. அப்படி ஐந்து வாய்களை உடையதான அந்த பாம்பு, அப்படிப்பட்ட ஐந்தலை பைன்னாகம், அந்த பைன்னாகத்தலை பாய்ந்தவனே என்று அவதரித்த இடத்திலே ஆபத்து. அதற்கு பிறகு திருவாய்ப்பாடியிலே வளர்ந்த விடத்திலே ஆபத்து. மதுரா நகரத்துக்கு சென்றால் அங்கேயும் வில்லை முறித்ததனாலே கம்சனுடைய கோபத்திற்கு ஆளாகி அங்கே ஆபத்து என்று ஓரோரு இடத்திலும் இவனுக்கு இப்படி ஆபத்து என்னால் இதற்கு மங்களாசாசனம் செய்யாமல் இருக்க முடியுமா? உடனே என்ன பண்ணினார்? அதற்கு பல்லாண்டு பாடுவோம் நாங்கள் என்று இவர்கள் சொன்னார்களாம். இங்கே அழகான ஒரு அர்த்தத்தை வியாக்கியானத்திலே பெரியவாச்சான் பிள்ளை காட்டுகிறார். நஞ்சீயர் என்கிற ஆச்சாரியர் அவர் பராசர பட்டர் இடத்துல கேட்டாராம், ஆழ்வார்கள் அத்தனை பேரும் கிருஷ்ணாவதாரம் என்றால் இவ்வளவு பயப்படுகிறார்களே, மங்களாசாசனம் கூட அதிகமாக கிருஷ்ணாவதாரத்திற்கு தானே செய்திருக்கிறார்கள், ராமாவதாரத்துக்கு கூட அவ்வளவு மங்களாசாசனம் இல்லையே என்று திருப்பல்லாண்டிலே எடுத்துக்கொண்டாலும் கூட மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா என்று அங்கே கிருஷ்ணாவதாரத்திற்கு பல்லாண்டு, வாணனை ஆயிரம் தோள்களும் என்று அங்கே ஒரு சரித்திரம் கிருஷ்ணாவதாரம். அதே போல ஐந்தலைய பைன்னாகத்தலை பாய்ந்தவனே என்று மூன்று தடவை கிருஷ்ணாவதாரத்திற்கே மங்களாசாசனம் என்று ஏன் இப்படி ராமாவதாரத்திற்கு ஒரே ஒரு முறை மட்டும்தான் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாளாக படைபொருதானுக்கு என்று தெரிவித்தார். என்று கேட்டா ராமாவதாரத்திலே எல்லாம் அச்சங்கட்டிருந்தது. அங்கே தகப்பனார் பெரிய சக்கரவர்த்தி தசரதன், அங்கே பிள்ளை என்னால் எல்லாரும் வழியே போய் வழியே வருமவர்கள், ஊர் என்னால் அயோத்தியை பாதுகாப்பான இடம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் ராமபிரானிடத்திலே மிகுந்த பரிவை உடையவர்கள். ஆனால் இங்கே திருவாய்ப்பாடியிலே தொட்டதெல்லாம் பயத்தை விளைக்கிறது, எல்லாம் அச்சத்தை உண்டாக்குகிறது. கண்ணன் பிறந்தது சிறைக்கூடத்திலே, அதுவும் கம்சனுடைய அரண்மனைக்கு பக்கத்திலேயே. வளர்ந்ததோ திருவாய்ப்பாடி இடைச்சேரி என்று சொல்லக்கூடிய சாதாரணமான கிராமம். அங்கே இருக்கக்கூடிய ஆயர்களோ இடக்கை வலக்கை அறியாதவர்கள். எழும் பூண்டெல்லாம் அசுர பூண்டு என்று சொல்லும்படியாக தொட்ட தொட்ட இடத்திலெல்லாம் கண்ணனுக்கு ஆபத்து. அப்படி இருக்கிற பொழுது அதிலேயும் பிள்ளைகளோ கொடும் தீம்பர்கள், ஒரு நாள் இருந்தாற் போலே மற்ற நாள் இருக்க மாட்டார்கள். எங்காவது எதையாவது செய்து இவர்கள் வம்பை வளர்த்துக் கொள்ளுகிறார்கள். ஆகையினாலே இந்த கண்ணபிரானுக்குத்தான் எந்த சமயத்திலே என்ன ஆபத்து வந்து விடுமோ என்று அஞ்சி மங்களாசாசனம் செய்கின்றார் என்று இப்படி தெரிவிக்கிறார்கள். அப்படி இந்த பாசுரத்திலே கைவல்லியார்த்திகள் பெரியாழ்வாரோடு சேர்ந்து எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்தார்கள். மேலே உள்ள விஷயத்தை அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு நகரமும் நன்கு.